தன்னா கூட ஆட்டோ ஓட்டுறவங்க எல்லோரும் காலையும் போய் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிறதுக்காக போகிறாங்க. கண்மணி இல்லைம்மா வேணாம், நல்லா இருக்கணும், சீமந்தம் வச்சிடலாம், இன்னும் ஒரு அஞ்சாறு மாதத்துல நம்ம ஆட்டோ ஸ்டாண்டில் ஒன்று வீட்டில் ஒன்றுன்னு சொல்லிட்டு சொல்ல எல்லாருமே சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கண்மணி ரூமுக்கு போயிட்டு அவங்க ஒய்ஃபை தொட்டு பார்த்துட்டு, பாப்பா உன்னை நல்லபடியாக பார்த்துப்பேன், உன்னை வாங்க போங்கன்னு தான் சொல்லுவேன், நீ என்னோடய அண்ணனாவே வரப்போகிற, உன்னை அவ்வளோ நல்லா பார்த்துப்பேன் அம்மா, நான் இது பண்ணவே மாட்டேன், வா போன்னு வேணால் சொல்லுவேனே தவிர உன்னை அவ்வளோ நல்லா பார்த்துப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு இனிமேல் இதுதான் வீடு, இந்த வீட்டை விட்டு போகணுன்னு நினச்சினே, எவ்வளோ எனக்கு எங்கள் அண்ணனே திருப்பி கொடுக்க போகிற வீடு இது, எனக்கு ராகவன் தான் புருஷன், எந்த சூழ்நிலை வந்தாலும் இந்த வீட்டை விட்டு நான் போகவே மாட்டேன்னு சொல்லிட்டு நினச்சி சந்தோஷப்பட்டுருக்காங்க. அப்போ கரெக்டாக விஜி வராங்க ஒரு ஜூஸ் கிளாஸோட. என்னக்கா இந்த வீட்டை விட்டு போ பழி வாங்கணும்னு நினச்சி இது பண்ணீங்க, இப்போ வந்தால் வேறு மாதிரி ட்விஸ்ட்டாகவே இருக்கே நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அப்போ நான் நினைக்கிற மாதிரி தான் நீங்களும் இந்த வீட்டை பழி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஜூஸை குடிங்க, எந்த கேள்வியும் கேட்காமன்னு சொல்கிறாங்க. பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் அப்புறம் குடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அக்கா குடிங்கக்கா, நான் தான் சொல்கிறேன்ல இந்த வீட்டை பழி வாங்கினா ஜூஸை குடிங்க குடிங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தயங்கிக்கிட்டே பயந்துக்கிட்டே வந்துட்டு கண்மணி வாங்குறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மூச்சுட்டு குடிங்க குடிங்கன்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல கரெக்டாக வந்துட்டு வள்ளி தட்டி விட்டுறாங்க. நீ எதுக்கு ஜூஸ் எல்லாம் கொடுக்குற, ஒழுங்காக இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி விட்டுறாங்க. அப்புறம் கண்மணி வந்துட்டு வள்ளியை கட்டி பிடிச்சிட்டு நல்ல வேலைமா வந்தீங்கன்னு சொல்லிட்டு அவ கொடுத்தானா வேணான்னு சொல்ல வேண்டாம், நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. நல்ல வேளை நான் ரொம்ப பயந்துட்டேம்மான்னு சொல்லி இது பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வீராவை கூப்பிட்டு இந்த விஷயத்த சொல்கிறாங்க. வள்ளி இப்போ இவ்வளோ தூரம் வந்துட்டாளா, அவளுக்கு இருக்குது பார்த்துக்கலாம், அவகிட்ட உஷாராக இருக்கணும் எல்லாருமே அப்படின்ற மாதிரி வள்ளி சொல்லிடுறாங்க. அப்புறம் வீரா போயிட்டு நேராக மாறன் கிட்டே இதை பற்றி கடையில் சொல்கிறாங்க. மாறன் இவ்வளோ தூரம் வந்துட்டாளா, அவளை பார் என்ன பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்புறாரு. உமா அதெல்லாம் வேணாம், அவளை ஏதாவது பண்ணணும், அவளை உண்மையை சொல்ல வைக்கணும் அவள் வாயாலேயே எல்லோரும் எதிர்க்கவும், அப்போ தான் அவளை வீட்டை விட்டு துரத்த முடியும்னு பிளானை போடுறாங்க. சரி அதுக்கு ஒரு வழி பண்ணிடலான்னு மாறன் ஒரு பிளானை போடுறாரு. போலீஸ் வந்தப்போ அந்த அம்மா விஜயோட அம்மா ரொம்பவே பயந்தாங்க. அதை வச்சு நம்ம ஒரு ப்ளே பண்ணலான்னு பார்க்குறாங்க. போலீஸை வந்துட்டு ஏற்பாடு பண்ணிடுறாங்க. வீட்டு கதவை தட்டப்படுது, என்னடா இதுன்னு போய் எல்லாரும் திறக்க இந்த வீட்டில் யார் சொல்லிட்டு விஜயோட அம்மா பேர் சொல்லி கேட்குறாங்க. இவங்க தான் சொல்லிட்டு மாறன் சொல்ல வாங்க அப்படின்னு அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு போகிறாங்க. ஐயோ என்னை காப்பாற்று விஜய், என்னை காப்பாற்று விஜய்ன்னு பயப்படுறாங்க. விஜய் வந்து எனக்கும் எங்கள் அம்மாவுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, எங்கள் அம்மா பண்ண தப்புக்கும் எனக்கு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறமா கூட்டிகிட்டு போங்க அவங்களன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ண போயிடுறாங்க. அப்புறம் விஜய்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு ஐயோ எங்கள் அம்மா இப்படி இது பண்ணிட்டு போயிட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு பயந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து வேணும்னே பிருந்தா, அதுக்கப்புறம் வள்ளி, கார்த்திக்னு எல்லாரும் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. கார்த்திக் வந்துட்டு நீ சமைச்சு கொடு, நான் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு உங்கள் அம்மாவை பார்த்துட்டு வரேன்னு சொல்கிறாங்க. நீ ஏன்டா போகணுன்னு வள்ளி கேட்க, எனக்கு அவங்கள அந்த கோலத்தில் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கத்த, போய் பார்த்துட்டு வரேன் எப்படி தான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நக்கலாக சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ரொம்பவே கடுப்பாகி முறைச்சிட்ருக்காங்க விஜி.
நான் முதல்ல எங்கள் அம்மாவை மீட்டு கூட்டிகிட்டு வரேன்டா, பெயிலையாவது கூட்டிகிட்டு வரேன், என்ன கேஸில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு விஜி கிளம்புறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படி வந்துட்டு இவங்களோட பிளான் ஃப்ளாப் ஆகுதுன்னு சொல்லிட்டு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.